விஜய் எப்போதுதான் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திப்பார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இப்போ அப்போ என்று தாவாக்கினர் கூறினார்கள். ஆனால் எதிர்பார்க்காத ட்விஸ்டாக பாதிக்கப்பட்டவர்களை மகாபலிபுரத்துக்கு அழைத்து ஆறுதல் சொல்லும் நடவடிக்கையில் இறங்கினார் தவெக தலைவர். இப்படி ஆறுதல் சொல்வது உலக வரலாற்றிலே இதுதான் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவு எடுக்கப்பட்டதை அடுத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு தனி பேருந்து பிடித்து அவர்களை அழைத்து வந்தார்கள். நேற்று இந்த நிகழ்வு நடந்தது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனி அறை புக் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. அங்கு வந்த விஜய் அனைவரையும் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். மேலும் மாதா மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குவேன் என்றும் உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்றும் கூறியதாக சொல்லப்படுகிறது. அதுமட்டுமின்றி குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் ஏன் அழைத்து வந்தீர்கள், கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறேன் என கலங்கியபடி பேசி காலில் விழுந்ததாகவும் ஒரு தகவல் ஓடியது. இதற்கிடையே தவெக சார்பில் தனக்கு அனுப்பப்பட்ட இருபது லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் விஜய் நேரில் வந்து தர வேண்டும் என சொல்லி திருப்பி அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்றைய ஆறுதல் பெறும் நிகழ்வில் கலந்து கொண்ட மகனை இழந்த தந்தை ஒருவர் தனியார் ஊடகத்துக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் உங்களை இங்கே வரவழைத்தது என்னுடைய தவறு என்று சொல்லி காலில் விழுந்தார். ரொம்ப கஷ்டமா போச்சு. அவர் ரொம்பவே இளைத்து விட்டார். பைத்தியக்காரர் மாதிரி இருக்கிறார். எங்களுக்கு அவரை இங்கிருந்து சென்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதாபிமானம் அடிப்படையில் தான் சென்றோம். கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் இறந்து போன என் பிள்ளை வருமா என்றார்.